சென்னையில் டிஜிபி அலுவலக வாசலில் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகவினர் சிலர் தாக்கிய சம்பவம் தொடர்பான பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் உள்ள ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக இருந்து வரும் பாமகவை சேர்ந்த மா.க. ஸ்டாலின் வீட்டில் பைப் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்கவும், பாமக நிறுவனர் ராமதாசுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் பாமகவை சேர்ந்த எம்எல்ஏ அருள் டிஜிபி அலுவலகத்திற்கு சென்றார். அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியும் சென்றிருந்தார். இந்த நேரத்தில்தான் எதிர்பாராத விதமாக இந்த தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது. டிஜிபி அலுவலகம் முன்பு ஊடகவியலாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் விசிக வாழ்க என முழக்கமிட்ட சிலர் திடீரென ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கத் தொடங்கினர். இந்த தாக்குதலில் அவரது சட்டை கிழியும் அளவுக்கு தாக்கியதாகவும் செருப்பால் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. நிலைமை கைமீறி போகும் சூழலில் மூர்த்தி தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய கத்தியை எடுத்து தற்காத்துக் கொள்ள முயன்றார். இதையடுத்து தாக்குதல் நடத்திய நபர்கள் பதிவெண் இல்லாத இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்றனர். தாக்குதலுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மீது சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தன்னை கொலை செய்ய திருமாவளவன் முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக 2 முறை காவல்துறையில் புகார் அளித்தும் அதனை ஏற்க காவல்துறை மறுத்துவிட்டதாக மூர்த்தி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதல் குறித்து காவல்துறைக்கு முன்பே தெரியும் என்றும் திருமாவளவனுக்கு எதிராக புகார் அளித்தால் நிலைமை மேலும் மோசமாகலாம் என்று காவல்துறையினர் தனக்கு அறிவுறுத்தியதாகவும் மூர்த்தி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளங்கள் மற்றும் பொது மேடைகளில் திருமாவளவனை விமர்சித்தது தொடர்பாகவே தன்னை தாக்கியவர்கள் கேள்வி எழுப்பியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இதனிடையே இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தியவர்களை உடனடியாக கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், மூர்த்திக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அன்புமணி அறிக்கையில் கோரிக்கை விடுத்துள்ளார். டிஜிபி அலுவலக வாசலில் ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்ட இந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.